வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Thunivu படத்தோட ட்ரெய்லரில் இந்த வங்கி கொள்ளை காட்சிகளை இடம் பிடிச்சிருந்துச்சுல, இது பல பேரும் கவர்ந்திருக்கும். படத்தில் பார்த்ததுக்கே எப்படின்னா, இந்தியாவில் நடந்த டாப் 10 பேங்க் ராபரிஸ், நிறைய ஸ்கேம்ஸ், இதை பற்றி எல்லாம் முழுக்க முழுக்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எப்படி இருக்கும்? நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இயக்குனர் ஹெச் வினோத் ஒரு படத்தை டைரக்ட் பண்ணுறாரு அப்படின்னா அதை நம்ம மேம்போக்கெல்லாம் பார்த்துட்டு போகவே கூடாதுங்க. ஏன்னா ஒரு சிறந்த பத்திரிகையாளராக இருந்தவர், ஒவ்வொரு செய்தியவும் அலசி ஆராயிறவர், அதோட வேர் வரைக்கும் போறவர். ரிசர்ச்சிங் அப்படின்றது ஒரு டைரக்டருக்கு இன்றியமையாத ஒன்று. உதாரணத்துக்கு சதுரங்க வேட்டை படத்தை பார்த்துருப்பீங்க, அதில் எந்த அளவுக்கு டீட்டெயிலிங்கான ரிசர்ச் இருந்திருக்கும் நம்ம கவனிச்சிருப்போம். அண்ட் இன்னொரு பக்கம் தீரன் அதிகாரம் 1 படமும் பார்த்துருப்பீங்க, அதில் வேற லெவல் ரிசர்ச் ஒர்க்கு. இந்த வடமாநில கொள்ளையர்களை எந்த அளவுக்கு தமிழகத்துள்ள புகுந்து கொள்ளையடிக்கிறாங்க, கொலை பண்றாங்க விஷயத்த அப்படி தோல் உரிச்சு காமிச்சிருப்பாப்புல. எல்லாம் கற்பனைகள் கிடையாது, உண்மையான விஷயங்கள் எல்லாமே. ஆனால் அப்பேற்பட்ட டைரக்டர் கூட ஒரு சில விஷயங்களை காம்ப்ரமைஸ் பண்ணாதான் படம் எடுத்து ரிலீஸ் பண்ண முடியும். இது யாருமே மறுக்க முடியாது. ஏன்னா இங்க இருக்க பெரிய பிக் ஷாட்ஸ் யாராவது அப்பேற்பட்ட உண்மை நிகழ்வுகளை தொடர்பு பட்டிருந்தாங்கன்னா அவங்க பேரை உள்ள கொண்டு வந்து அந்த படத்தை அப்படியே ரிலீஸ் பண்ணிட முடியும்னு நினைக்கிறீங்களா என்ன? புரியும் நம்புறேன். நிறைய படங்கள் இதுக்கு உதாரணம். ஸோ அந்த இடத்துல ஒரு சில காம்ப்ரமைஸை பண்ணி தான் அந்த படத்தை ரிலீஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஆனால் அது ஒரு 10% மட்டும்தாங்க இருக்க சேஞ்சஸ்லாம். மற்றபடி 90% நடந்ததை அப்படியே திரையில கொண்டு வர ஒரு பக்குவம் வினோத் அவர்கள்கிட்ட இருக்கு. அப்பேற்பட்ட ஹெச் வினோத் அவர்கள் எடுத்திருக்க அடுத்த படைப்பு தான் துணிவு படம். அஜித் அவர்கள் நடிப்பு வேற. ஸோ உலகம் முழுக்க ப்ரொமோஷன் அப்படின்னு பெருசாக செலவு பண்ண வேணாம், ஆட்டோமேட்டிக்காக கிடைச்சிட்டே இருக்கும். அப்பேற்பட்ட அந்த படத்தோட ட்ரைலர் சமீபத்தில் ரிலீஸ் ஆகி இருந்துச்சு. அதில் அந்த பேங்க் ஹேஷ் சம்மந்தமாக தான் நிறைய காட்சிகள் இடம் பிடிச்சிருந்துச்சு. இதை நம்ம ஏற்கனவே ப்ரெடிக்ட் பண்ணியிருந்தோம், லிட்டரலாக அதே மாதிரி தான் இருந்துச்சு. இந்த ஹேஸ்ட் எப்படி நடந்திருக்கலாம் அப்படின்னு பல ரசிகர்களும் இப்போ பேச ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. படத்தில் வர்ற அந்த ஒரு ஹேஸ்டுக்கே பல பேர் இப்படி பேசுறீங்கன்னா, நம்ம இந்தியாவில் நடந்திருக்க நிறைய முக்கியமான ஹெய்ஸ்ட், ராபரி, ஸ்கேம்ஸ் இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்காம இருந்தால் எப்படிங்க? ஏன்னா நீங்கள் அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாதான், உண்மையிலே நடந்ததெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாதான் படத்தில் வரதெல்லாம் கம்மி போல இருக்குப்பா, இன்னும் நிறைய இருக்கு போல இருக்குப்பா, இதை வச்சு 10 படம் கூட எடுக்கலான்னு ஒரு கான்ஃபிடென்ட் உங்களுக்கே வரும். ஸோ அந்த வகையில் அஜித் அவர்கள் ரசிகர்களுக்கும் ஹெச் வினோத் அவர்கள் ரசிகர்களுக்கும் பொதுப்படையான ஆடியன்ஸ் உங்க எல்லாருக்குமே விருந்து படைக்கிற மாதிரி தான் இன்ட்ரெஸ்டிங்கான 10 முக்கியமான ராபரிஸ் அண்ட் ஸ்கேம்ஸை பற்றி முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். இதில் பெரும்பாலும் வங்கி கொள்ளைகள் முக்கியமான இடம் பிடிச்சிருக்கும். ஏன்னா துணிவு படமே வங்கி கொள்ளை சார்ந்ததானே வந்திருக்கு. ஸோ அதனால அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் அதிகமாக கொடுத்துருக்கேன். லிஸ்ட்டுக்குள்ள போலாமா? இதில் நம்ம முதல்ல பார்க்க போகிறது ஒரு பேங்க் ஹெஸ்ட் தான். 2014வது வருஷம் நடந்ததுங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா சோன்பேட்டில். அங்கே இருக்க பஞ்சாப் நேஷனல் பேங்கை ஒரு கும்பல் குறி வைக்குது. குறி வச்ச கும்பல் என்ன பண்றாங்க, அந்த பேங்க்குக்கு பக்கத்திலேயே ஒரு வீடு எடுக்கிறாங்க, அங்கே தங்குறாங்க. அந்த வீட்டில் இருந்தபடியே தோண்ட ஆரம்பிக்கிறாங்க ஃபுல்லாக. எப்பப்பனா திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி இந்த 5 நாளை விட்டுருங்க. இந்த வீக்கெண்ட் டேஸ் இருக்கு பார்த்தீங்களா, சாட்டர்டே சண்டே, இந்த 2 நாட்கள் மட்டும் அந்த வீட்டில் தோன்ற வேலையை ஆரம்பிப்பாங்க. மற்ற 5 நாளும் அந்த வீட்டில் சைலண்டாக ஏதோ ஒரு நெய்பர் மாதிரி இருந்துகிட்டு இருப்பாங்க. இப்படி தோண்டி தோண்டியே 125 ஃபீட் வரைக்கும் ஒரு டன்னலை உருவாக்கிட்டாங்க. இங்கே ஆரம்பிக்கிற டன்னல், அந்த வீட்டில் ஆரம்பிக்கிற டன்னல் அப்படியே போய் முடிகிற இடம் பார்த்தீங்கன்னா அந்த பஞ்சாப் நேஷனல் பேங்க் இருக்குல்ல, அங்கே போய் முடியும். இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கலாம், ஏன்ப்பா அங்கே ஃபுல்லாக அந்த ஃப்ளோரே ஸ்டீலால் சீல் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இவங்க தோன்றது வேஸ்ட்டாக இருக்குமே, அப்புறம் எப்படி இவங்க தோண்டினாங்க அப்படின்னு சொல்லிட்டு. கரெக்டுங்க. இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த பேங்க்கோட ஒட்டுமொத்த கட்டுமான அமைப்பு இருக்குல்ல, இதை பற்றி ஃபுல்லாக செக் பண்ணியிருக்காங்க. செக் பண்ணிட்டு அந்த லாக்கர் ரூம்ல இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடம் ஸ்டீலால் ஃபுல்லாக கவர் பண்ணப்படலை, சிமெண்ட் இருக்கு பார்த்தீங்களா, அதை வச்சு தான் அவன் மழுப்பி வச்சிருக்காங்க. நாம் அதனால் அதையும் தொலை போட்டுறான்னு தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த வேலையை பார்த்து வச்சிருக்காங்க. நினச்சா மாதிரியே அந்த தொலை கரெக்டாக அந்த ஃப்ளோர் வரைக்கும் போகுது. எங்கே அந்த லாக்கர் ஃப்ளோருக்குள்ள அது வரைக்கும் போகுது. மொத்தம் 350 லாக்கர்ஸ் உள்ள இருந்திருக்கு. அதுல 77 லாக்கர்ஸை உடைச்சிருக்காங்க. இதெல்லாம் எப்போ நடக்குது? கரெக்டாக வீக்கெண்டில் சண்டே நடந்துகிட்டு இருக்கு. இந்த குடும்பம்லாம் பேங்க்ல யாரும் இருக்க மாட்டா, மூடப்பட்டிருக்குள்ள, அப்போ நடந்துகிட்டு இருக்கு. பேங்க்குக்கு வெளியே வாட்ச்மேன் ஒருத்தர் இருந்தாலும் உள்ள என்ன நடக்குதுன்னு அவருக்கு என்ன தெரியும்? அவர் வேலை வெளியே பாதுகாக்கிறது மட்டும் தானே, அவர் அது பாட்டுன்னு பண்ணிக்கிட்டு இருந்திருக்காப்புல சிவனேன்ட்டு. ஆனா உள்ள ஒரு பெரிய கொள்ளை அரங்கேற்றப்பட்டுட்டு இருக்கு. அடுத்த நாள் ஆகுதுங்க, திங்கட்கிழமை. இந்த பேங்கோட மேனேஜர் தேவேந்திர மாலிக் அப்படின்றவர் வழக்கம் போல வங்கியை திறக்கிறதுக்கு வராப்புல. உள்ள வந்து பார்த்தா லாக்கர்ஸ்லாம் உடஞ்சு போய் கிடக்குது. சரின்ட்டு உள்ள இருக்க இந்த ஜுவல்ஸு, கேஷு, பாண்ட்ஸு இதெல்லாம் அதில் இருக்கும் பார்த்தா அதையெல்லாம் அப்படியே தூக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. அதோட வேர்த்து பார்த்தீங்கன்னா 100 கோடி ரூபாய். 100 கோடி ரூபாய் அளவுக்கு அந்த கொள்ளை நடந்திருக்கு. இந்த ஒரு விஷயம் சம்பந்தமா போலீசார் தீவிரமான இன்வெஸ்டிகேஷன்ல ஈடுபடுறாங்க. பெரிய பெரிய ஆஃபீஷியல்ஸ் உள்ள வராங்க. 3 பேர் அரெஸ்ட் பண்ணப்படுறாங்க. இதுல மாஸ்டர் மைண்டா செயல்பட்ட ஒரு நபர் மட்டும் உயிரிழந்துட்டாருங்க. சந்தேகத்திற்கிடமான முறையில அவர் உயிரிழந்துட்டாரு. அதாவது அவர் தான் இந்த ஸ்கெட்சை ஃபுல்லா போட்டு கொடுத்தவர். இந்த பேங்க்ல இது இது இங்கெங்க இருக்கு, ப்ளூ பிரிண்ட் ஃபுல்லா பார்த்து இதை பத்தி சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த டனல் இருக்கு பாருங்க, இது உள்ள இருந்து எப்படி பணத்தில் அடிச்சுட்டு வெளியே வருதுன்ற ஒரு ரூட் ஆல்ரெடி எல்லாத்தையும் போட்டு கொடுத்தது அந்த மாஸ்டர் மைண்ட் தான். அவரை இந்த 3 பேர் சேர்ந்து கொன்னுட்டாங்களா இல்ல வேற ஏதாவது விஷயம் இருக்கான்றது இப்போ வரைக்கும் மிஸ்டே தான் இருந்துகிட்டு இருக்கு. பான்ஸையும் ஜுவல்லரியவும் போலீசார் மீட்டுட்டாங்க. ஆனா இங்கிருந்து உள்ள இருந்து அடிச்சுட்டு போன கேஷ் இருக்கு பாத்தீங்களா, அதை இப்ப வரைக்கும் மீட்கவே முடியல. ஏன்னா அவங்களுக்கே தெரியலன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சம்பவம்ல இந்த பட்டியல ரெண்டாவது சம்பவம் வேற லெவலுங்க. இது எப்படிதான் யோசிச்சு பண்ணாங்கன்னு இப்போ வரைக்கும் தெரியல. வேற எங்கேயும் நடக்கல, நம்ம தமிழகத்துல நடந்தது தான். ஸோ கனெக்ட் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். காரணம் 2016 நடந்த நிகழ்வு இது. சேலம்ல இருந்து சென்னை நோக்கி இந்த எக்ஸ்பிரஸ் வண்டி ஒன்று புறப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. அந்த வண்டியில நம்ம RBI இருக்குல்ல, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா, அவங்க 350 கோடி ரூபாய் பணத்தை டிரான்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அங்க இருந்த 2 கேரேஜஸ்ல பாத்தீங்கன்னா ஃபுல்லா இந்த 350 கோடி ரூபாய் பணம் இருக்குல்ல, அதை நிரப்பி வச்சிருந்தாங்க. பக்கத்துல இருந்த ஒரு போகியில மட்டும் பாத்தீங்கன்னா இந்த RBI officials, அப்புறம் ரயில்வே போலீஸ் எல்லாம் உள்ள இருந்திருக்காங்க, ஆயுதங்களோடு இருந்திருக்காங்க.
என்ன இருக்குன்னா, இந்த பணம்லாம் வச்சிருக்க அந்த கேரேஜஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதோட ரூஃப்ல கேஸ் பர்னர் இருக்கு பாருங்க, அதை வச்சு அப்படியே ஃபுல்லா எரிச்சு ஓட்டையை போட்டுட்டு இருக்காங்க. போட்டுட்டு உள்ள இறங்கினவங்க 5,75,00,000 ரூபாய் பணத்தை அடிச்சிட்டாங்க. இந்த கொள்ளை ஏதோ நிக்கிற ரயில்ல நடக்கல, ஓடுற ரயில்ல நடந்திருக்கு. அதான் ஹைலைட்டு. ரயில் இங்க வந்து நிக்கிற வரைக்கும் தெரியல உள்ள என்ன நடந்திருக்குன்னு சொல்லிட்டு அவ்வளவு கனக்கச்சிதமா இந்த வேலையை பார்த்து வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 2 வருஷம் வரைக்கும் தீவிரமான தேடுதல் பணியில போலீஸ் ஆபீஷியல்ஸ் ஈடுபட்டாங்க. ஏன்னா சாதாரணமாங்க RBI பணத்தையே அடிச்சிருக்காங்கன்னா எப்படி யோசிச்சிருப்பாங்க பாருங்க. கிட்டத்தட்ட 7 பேர் கைது பண்ணப்பட்டாங்க. இதுதாங்க பெரிய விஷயம். நாம இந்த வழக்குல யாரும் கைது பண்ணணும்னு சொல்ல முடியாது. சம்பந்தப்பட்டவங்கள 7 பேரை கைது பண்ணாங்க. இவங்களை கைது பண்ணி விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது, பயப்புள்ளிங்க இங்க இருக்க ஆட்கள் பெருசா கிடையாது, இந்த மத்திய பிரதேசம் இருக்குல்ல, இதுதான் அவங்களோட பூர்வீகமா இருந்திருக்கு. அங்க போயிட்டு சொத்து வாங்கி போட்டிருக்காங்க. இங்க அடிச்ச காசுல 1,78,00,000 ரூபாய் மதிப்பிலான ஒரு அசையா சொத்தை அங்க வாங்கி வச்சிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கு பாருங்க, வீடு, அது போல 2 கோடி ரூபாய் நோட்டை எரிச்சிருக்கானுங்க. ஏன்றதை கண்டுபிடிக்க முடியுதா உங்களால? ஏன்னா இதே 2016வது வருஷம் தான் டிமானிட்டைசேஷன் அறிவிப்பை பிரதமர் மோடி அவர்கள் வெளியிட்டிருந்தாங்க. இந்த உயர் மதிப்பு ரூபாய் நோட்டுகள்லாம் புழக்கத்துல இருந்து நீக்கிறேன்னு சொல்லிட்டு. ஸோ இதனால பேங்க்லயும் காசு டெபாசிட் பண்ண முடியல. ஏன்னா கணக்கு கேட்பாங்களா, 2 கோடி ரூபாய் டெபாசிட் பண்ணதா இருந்தா அங்கேயும் பண்ண முடியல, இவங்களால பயன்படுத்தவும் முடியல. சரி என்ன பண்றதுன்னு 2 கோடி ரூபாய் எரிச்சிருக்கானுங்க. அண்ட் மிச்சம் இருக்க பணம் என்ன ஆச்சுன்னு ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். சரி ரைட்டு. மூணாவது இன்னொரு சம்பவம் பார்த்தீங்கன்னா 2007 நடந்த சம்பவம். இந்தியாவோட மோஸ்ட் சென்சேஷனல் பேங்க் ராபரியா இதை பார்க்கலாம். அப்பேற்பட்ட நிகழ்வு இது. சவுத் மலபார் கிராமின் பேங்க் ஒண்ணுங்க, நம்ம கேரளாவோட மலப்புரம் இருக்குல்ல, அங்க செயல்பட்டு இருந்துச்சு. இந்த பேங்க்ல தூம் பட பாணியில கொள்ளை அடிச்சிருக்காங்க. தூம் படம் யாரும் மறந்துருக்க மாட்டீங்க. இந்த ராபரி சம்பந்தமான படங்கள்ல ஒரு உச்சாணிய இந்திய படங்கள் வரிசையில் நின்று பார்த்தீங்கன்னா தூம் தான். அந்த படத்துல வர காட்சியை அச்சு பசராம அப்படியே கொள்ளையா அரங்கேற்றி இருக்காங்க. இந்த வங்கியோட லாக்கர் ஃப்ளோர் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அங்க ஃபுல்லா தொலைய போட்டிருக்காங்க. இந்த பட்டியல முதல் ஒரு கதை சொன்ன பாருங்க, அதுதான் இங்கே அதே பாணி தான் தொலைய போட்டிருக்காங்க. போட்டுட்டு 80 கிலோகிராம் அளவுக்கு தங்கம், ஓகேவா, காலி. 50 லட்சம் ரூபாய் வரைக்கும் ரொக்க பணமும் காலி, ஃபுல்லா அடிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் போலீசார் தீவிரமான தேடுதல் வேட்டையில 4 பேரை அரெஸ்ட் பண்ணாங்க. ஆனா ரெக்கவர் பண்ணப்படுறது பார்த்தீங்கன்னா 80% மட்டும்தான். இந்த பணம் அப்புறம் கோல்டுல இருக்குல்ல, இதுல 80% மட்டும்தான். மிச்சம் 20% செலவு பண்ணிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த பட்டியல நாலாவது பார்த்தீங்கன்னா ஹேஸ்டில் ஒரு ஸ்கேமுங்க. ஆக்சுவலாக ஹேஸ்ட்டை விட ஒரு படி மேலே இன்ட்ரெஸ்டிங்கானதா இந்த ஸ்கேம், டெல்கி ஸ்கேம். கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்பீங்க, இதை கேள்விப்படாமல் இருக்கவே மாட்டீங்க. 2000 கோடி ரூபாய் அளவுக்கு இந்த ஸ்கேம்ல அடிச்சாங்க. இந்த நபர் இருக்கார் பாருங்க, அப்துல் கரீம் டெல்கி தலைவன் தான். Counterfeit government of India stamp papers, அதாவது நம்ம அரசோட ஸ்டாம்ப் பேப்பர்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதை போலியா உருவாக்கி அது மூலமா பணத்தை பயங்கரமா பார்த்த நபர் தான் டெல்கி. கிட்டத்தட்ட 12 மாநிலங்களில் கைவரிசை, ஒரு ஸ்டேட்டு கிடையாது, 12 ஸ்டேட்டு. இந்த ஊழல் பண்ணி காசு சேர்த்து வச்சிருப்பாங்க அரசியல்வாதிகள், இந்த பெரும் முதலைகள், பிளாக் மணியா, இது எல்லாத்தையும் அவங்க மாத்துறதுக்கு இவர் தான் நம்பி இருந்திருக்காங்க. டெல்கி கிட்ட கொடுத்தா அதெல்லாம் ஒயிட்டா மாறிடும். எல்லாமே இந்தியன் ஸ்டாம்ப் பேப்பர்ஸ்ல ஃபுல்லா அப்படியே எழுத்துக்களாக வந்து விழுந்துருச்சுன்னா ஒயிட்ன்ற மாதிரி அவங்கள ஏமாத்தி ஃபுல்லா அவங்க கிட்ட இருந்து காசு அடிச்சிருக்காப்புல. என்ன புகார் பண்ண முடியும்? திருடனுக்கு தேள் கொட்டினா மாதிரி தான் புகார் பெருசா பண்ண முடியாது. ஸோ இதனால தான் டெல்கியை அவ்வளோ வருஷமா யாராலும் எதுவுமே பண்ணவே முடியல.
இந்த டெல்கி வசம் பார்த்தீங்கன்னா 36 ப்ராப்பர்ட்டிஸ். இப்படி வர்ற பணத்தை ஃபுல்லாக ப்ராப்பர்ட்டியாக வாங்கி போடுறது. 36 ப்ராப்பர்ட்டிஸ், 18 சிட்டிஸில் 100க்கும் மேற்பட்ட பேங்க் அக்கௌண்ட்ஸ், எல்லாத்துலேயும் முழுக்க முழுக்க பணம். வேற லெவல் ஸ்கேம்ல இது. ஸோ ரைட்டு. அடுத்து இந்த பட்டியலில் இருக்க அஞ்சாவது நிகழ்வு பார்த்தீங்கன்னா 2015 வருஷம் முட்டாள்கள் தினம் அன்னைக்கு நடந்த ஒன்று, ஏப்ரல் 1ஆம் தேதிங்க. ஓகேவா? டெல்லி சாம்சங் ட்ரக் ஹெய்ஸ்ட்னு அடிச்சு பாருங்க. செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரிங்க இது. நான் முடிஞ்ச வரைக்கும் ஷார்ட்டாக சொல்கிறேன், நீங்கள் டைம் இருந்தால் ஃபுல்லாக படிச்சு பாருங்க, அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இதை வச்சு ஒரு படம் எடுக்கலாம், அப்படி இருக்கும். என்ன இருக்குன்னா, இந்த கொரியாவில் சாம்சங் நிறுவனம் இருக்குல்ல, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சாம்சங் கொரிய நிறுவனம். அந்த நிறுவனத்தோட பொருட்களை ஒரு ட்ரக்கில் வச்சு இந்த நொய்டா இருக்கு பார்த்தீங்களா, பெரிய ஃபேக்டரி இருக்காங்க சாம்சங்க்கு, அதை நோக்கி எடுத்துட்டு வந்திருக்காங்க. அதை நோக்கி டிரான்ஸ்போர்ட் நடந்திருக்கு. அந்த குறிப்பிட்ட ட்ரக்கில் பார்த்தீங்கன்னா சாம்சங் ஃபோன்ஸாக இருக்கட்டும், எல்லாம் காஸ்ட்லியான ஃபோன்ஸ், அண்ட் இந்த இன்டெகிரேட்டட் சர்க்கியூட்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா சாம்சங்கோட ப்ராடக்ட்ஸ், அண்ட் இந்த இன்டெகிரேட்டட் சர்க்கியூட்ஸாக இருக்கட்டும், சிப்ஸாக இருக்கட்டும், மதர் போர்ட்ஸாக இருக்கட்டும், இது மாதிரி நிறைய எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட்ஸ் அந்த ட்ரக்கில் இருந்திருக்கு. இந்த வேர்த்தான இந்த ட்ரக்கை நாம எப்படியாவது தூக்கிட்டு போயிடணும் அப்படின்ட்டு ஒரு கும்பல் பிளான் பண்ணுது. என்ன பண்றாங்க, இந்த ட்ரக்கு பயணிச்சுட்டு இருக்கிறப்ப திடீர்னு ஒரு கும்பல் அந்த ட்ரக்குக்கு முன்னாடி வருது. அந்த ட்ரக்கை ஓட்டின டிரைவரையும் அவரோட அசிஸ்டன்ட்டையும் அடிச்சு துவைச்சிட்டு இந்த ட்ரக்கை அவங்க ஓட்டிட்டு போயிட்டாங்க. அந்த ட்ரக்கில் இருந்த ஒட்டுமொத்த பொருட்களோட மதிப்பு எவ்வளவு தெரியுமா? மினிமம் 250 கோடி ரூபா. இந்த அளவுக்கு காஸ்ட்லியான பொருட்கள் இருந்த அந்த ட்ரக்கு காலி. என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த ட்ரக்கை எடுத்துட்டு போகும்போது இந்த ஜிபிஎஸ் இருக்குல்ல, அதை டிசேபிள் பண்ணிருக்காங்க. எவ்வளவு தூரம் பிளான் பண்ணிருக்காங்க பாத்தீங்களா? எப்படி இப்போ இந்த அளவு யோசிக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அங்கதான் ட்விஸ்ட் இருக்குங்க. பிரமோத்னு ஒருத்தர், இவர் தான் இந்த ஒரு குறிப்பிட்ட ஹைஸ்டுக்கு மாஸ்டர் மைண்டு. இவர் இந்த டிரான்ஸ்போர்ட் கம்பெனி இருக்குல்ல, இங்க முன்னாள் ஊழியராக இருந்தவர். அப்பேற்பட்ட நபருக்கு தெரிஞ்சிருக்கு எந்தெந்த லாரியில எந்தெந்த பொருட்கள் இருக்கும், அதோட வேர்த் என்னவா இருக்கும், பொருட்கள் மிஸ் ஆயிட்டா என்ன பண்ணுவாங்க, ஜிபிஎஸ்ன்றது எந்த அளவுக்கு முக்கியமான ஒரு விஷயம், இதுல எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்காப்புல. அப்படி இருக்க அந்த நபர் தான் இந்த திட்டத்தையே போட்டு அவ்வளோ பெரிய ட்ரக்கை அழகா பிளான் பண்ணி தூக்கிட்டாங்க. திருடங்க இவ்வளோ யோசிக்கிறாங்கன்னா போலீசார் பெருசா யோசிக்காம இருப்பாங்க. இங்க அண்டர் எஸ்டிமேட் பண்ண முடியாது நம்ம ஆஃபீஸர்ஸை. உடனடியாக தேடுதல் வேட்டையை ஆரம்பிச்சாங்க. அந்த லாரியை ஓட்டுநரோட சேர்த்து அந்த லாரியும் பிடிச்சிட்டாங்க. ஆக்சுவலா இன்னும் சில மணி நேரங்கள் மட்டும் போலீசார் தாமதப்படுத்தி இருந்தாங்கன்னா அந்த ட்ரக்கில் இருக்க எல்லா பொருட்களையும் வித்துட்டு இருப்பாங்களாம். ஆல்ரெடி டீல்லாம் பேசி முடிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இந்த ஆப்ரேஷன் இறங்கியிருக்காங்க. யார் இந்த திருடனுங்களாம். அங்க போன போலீசார் அந்த ட்ரக்கை பிடிச்சிட்டு எல்லாரும் அரெஸ்டும் பண்ணிட்டாங்க. கொஞ்சம் மிஸ் பண்ணியிருந்தாலும் பெரிய லாஸ் ஆயிருந்திருக்கும். அடுத்த ஆறாவது சம்பவம் 1987ல நடந்தது. டிபிஇசட் ஜுவல்லரி கேள்விப்பட்டிருப்பீங்க, மும்பையில ரொம்ப புகழ்பெற்ற ஜுவல்லரி இது. இப்ப ஏற்பட்ட நகை கடையில ஒரு ஈவில் ஜீனியஸ் ஒருத்தர் ஒரு வேலையை பார்த்திருந்தாருங்க. என்னப்பா இப்ப ஏற்பட்ட ஒரு ஈவில ஜீனியஸ் கினியஸ்னு பெருசா பேசுற அப்படின்னு கேட்டீங்கன்னா, உண்மையிலேயே ஒரு ஜீனியஸ்ங்க. திருட்ட இப்படி கலைத்துவத்தோடு பண்ண முடியுமான்னு இந்த நபரை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் போல இருக்கு. அப்படி பண்ணி வச்சிருக்காப்ல. ஆனா யாரும் இன்ஸ்பயர் ஆகாதீங்க, மோசமான எக்ஸாம்பிள் இதெல்லாம். இந்த தமிழ்ல தானா சேர்ந்த கூட்டம்னு ஒரு படம் வந்துச்சு பாருங்க, சூர்யா அவர்கள் நடிச்சிருப்பாரு. அந்த படத்தோட கதை எங்க இருந்து எடுக்கப்பட்டுச்சுன்னு நினைக்கிறீங்க? இதுதான் அது. இங்க நடந்த உண்மையான நிகழ்வை பேஸா வச்சுதான் அந்த படத்தை எடுத்திருந்தாங்க. அந்த படம் பார்த்துருந்தீங்கன்னா நான் சொல்ற விஷயம் உங்களுக்கு தெளிவா கனெக்ட் கிடைச்சிடும் மக்களே. இப்போ இந்த கான்டென்ட்டுக்குள்ள போகலாம். என்ன இருக்குன்னா, சிபிஐயோட ப்ரொசீஜர்ஸ் இருக்குல்ல, ஆஃபீஸர்ஸோட ரேங்கிங்காக இருக்கட்டும், அவங்களோட வேலைகள் ஒவ்வொரு ரேங்க்ல இருக்கணும் என்னென்ன வேலைன்றதா இருக்கட்டும், அவங்களுக்கு என்னென்ன அதிகாரங்கள் இருக்கிறதா இருக்கட்டும், அவங்களை யார் கேள்வி கேட்பா, ஒரு டீம்ல எத்தனை பேர் இருப்பாங்க, இப்படி அது இதுன்னு எல்லா விஷயங்களையும் ஒரு நபர் கரைச்சி குடிச்சிட்டாப்புல. அவர் என்ன பண்றாரு, ஒரு பேப்பர்ல விளம்பரம் கொடுக்குறாரு, seeking intelligence officers and post and security officers அப்படின்னு சொல்லிட்டு. இந்த விளம்பரத்தை பார்த்துட்டு பல பேர் வராங்க அவர் தேடி. அந்த படத்தில் வந்த மாதிரி தனியாக ஒரு இடம் எடுத்துட்டு அந்த இடத்துல ஃபுல்லாக இன்டர்வியூ வைக்கிறது, ஒவ்வொருத்தரை செலக்ட் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணி முடிச்சிட்டாருங்க. அங்கே இருக்க எல்லாரையும் விட தன்னோட பெரிய சிபிஐ அதிகாரியாக காமிச்சிருக்காப்புல. எல்லாரும் நம்பிட்டாங்க, ஓ இவர் தான் பெரிய அதிகாரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த செலக்ட் பண்ணப்பட்ட பர்சன்ஸ்லாம் இருக்காங்களா, அங்கே பெண்களும் இருந்திருக்காங்க, ஆண்களும் இருந்திருக்காங்க. இதுதான் ஹைலைட்டு. எல்லாருமே ஆஃபீஸர்ஸ் ஆகுன்ற கனவுல வந்தவங்க, ஓகேவா. இந்த ஒரு டீம் ஃபார்ம் ஆனதும் அந்த நபர் என்ன பண்ணியிருக்காப்புல, நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம் சொல்லி கொடுத்துட்டேன், நாம இதுக்கப்புறம் ப்ராக்டிக்கலாக பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மார்க் ரைடு ஒன்றத்தை கண்டக்ட் பண்ணலான்னு சொல்லி கூப்பிட்டு போறாரு. மார்க் ரைடுனா இப்போ சிபிஐ ரைடு பண்ணுவாங்கல்ல, இதே மாதிரி ஒரு பரீட்சார்த்த முறையில் ரைடு ஒன்று நடக்கும். இதை சிபிஐ உண்மையிலே கண்டக்ட் பண்ணுவாங்க. அதனால தான் சொன்னேன் இந்த ப்ரொசீஜர்ஸ் எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்ச நபர்னு சொல்லிட்டு இந்த evil genius. So mock raid பண்ணலாம்னு சொல்லி நான் டீமை நம்ப வச்சுட்டு இருக்காரு. நம்ப வச்சுட்டு பக்கத்துல இருந்து ஒரு நகை கடைக்கு போயிருக்காப்புல. அந்த நகை கடை தான் இந்த டிபிசெட் ஜுவல்லரி. இந்த பயபுல ஒரு வேலையை பார்த்துருக்கோம், அதுல இருந்து நீங்க ஜட்ஜ் பண்ணிடலாம், ஏன்பா வேற லெவலில் யோசிச்சிருக்காரப்பா அப்படின்னு சொல்லிட்டு. என்னன்னா தன்னை அதிகாரிகளா காமிச்சிட்டு இந்த ஜுவல்லரிக்குள்ள போறாங்க பாத்தீங்களா. போகும்போது இந்த வாசல்ல இருக்க செக்யூரிட்டி கார்டு கிட்ட மட்டும்தான் கன் இருக்கும். அதனால அது இருந்தா நம்மளுக்கு எப்போ வேணாலும் பிரச்சனை வந்துடும் சொல்லிட்டு சும்மா போலியா ஒரு ஐடி கார்டு எடுத்து காமிச்சிட்டு அந்த பிஸ்டலை முதல்ல வாங்கிடுறாங்க. லைசன்ஸ்டு பிஸ்டல் அது, அதை வாங்கிடுறாங்க. வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளேயே போறாங்க. எவ்வளவு தூரம் யோசிச்சிருக்காங்க பாருங்க. உள்ள போயிட்டு அந்த கணக்கு இந்த கணக்கு அது இதுன்னு சொல்லி உள்ள இருந்த ஜுவல்லரியில நிறைய ஜுவல்லரிஸை ஒரு பேக்ல போட்டு ஃபுல்லா பம்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா இந்த கவர்மெண்ட் சீல் வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபேக்கா இவங்களே கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க சீல்ஸை. அதை யாரும் அந்த மாஸ்டர் மைண்ட் தான் சீலை கிரியேட் பண்ணவர். அவரு இந்த டீம்ல இருக்க மெம்பர்ஸ் கிட்ட கொடுத்து, பாருங்க நம்ம நகையில போல சீஸ் பண்ணோம்னாக்கா இப்படிதான் சீல் அடிக்கணும் இந்த பேப்பர்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையாலே சீல் அடிக்க வச்சிருக்காரு. இதை விட என்ன தெரியுமா ஹைலைட்டு, சீல் அடிச்சு முடிச்ச பிற்பாடு அந்த டீம் கிட்ட சொல்லியிருக்காரு, ஓகே எல்லாம் சூப்பராக ப்ராக்டிகலா பண்றீங்க, மார்க் டீல்ல நீங்களா ஜெயிச்சிட்டீங்க, இங்கே வெயிட் பண்ணுங்க, நான் போயிட்டு இதே நேரத்தில் இன்னொரு பேட்ச் இருக்கு, இதே மாதிரி உங்களை மாதிரி அங்க நின்றுட்டு இருக்காங்க ஒரு கடையில, அவங்கள போய் நான் பார்த்துட்டு அந்த மார்க் ட்ரில்ல முடிச்சுட்டு வந்துடுறேன், அங்க ஒரு ரைடு இருக்கு அப்படின்ட்டு இவர் கிளம்பி போறாப்புல. போனவர் சும்மா போல அந்த நகைகள்லாம் போட்டு அடைக்கப்பட்ட பை இருக்குல்ல, அதை கையோடு சேர்த்து கொண்டு போயிட்டாரு. அந்த எடுத்துட்டு போன நகைகளோட ஒட்டுமொத்த மதிப்பு எவ்வளவு தெரியுமா? 36 லட்சம் ரூபாய். அந்த டைம்ல இதெல்லாம் எவ்வளவு பெரிய அமௌண்ட் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. Ninja warrior he left no traces அப்படின்னு தான் அதுக்கப்புறம் ஹெட்லைன்ல ஃபுல்லா நிறைய பேப்பர்ஸ்லாம் வந்துருந்துச்சு. இந்த நிஞ்சா வாரியர்ஸ்க்கு பொதுவாக சொல்லுவாங்க, அவங்க என்ன போய் என்ன அசாசினேட் பண்ணாலும் அந்த இடத்துல ஒரு சின்ன தடயத்தை கூட விட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு உலகத்திலேயே மிகப்பெரிய அளவுக்கு ஃபோக்கஸ்டா இருந்து ஒரு எக்ஸிகியூஷனை முடிக்கிறவங்க தான் நிஞ்சா வாரியர்ஸ். அந்த அளவுக்கு இந்தியாவில் ஒரு நிஞ்சா வாரியர் இந்த திருடர் குல திலகங்களை இருந்தார் அப்படின்னா அது இந்த ஈவில் ஜீனியஸ் தானா. இந்த பட்டியலை ஏழாவது சம்பவம் ஒரு தனி நபரால் நிகழ்த்தப்பட்ட சம்பவம் தான். முன்னாடி சொன்ன மாதிரி அந்த ஈவில் ஜீனியஸ் கிட்டத்தட்ட அவரோட சிமிலாரிட்டி இருக்க ஒருத்தர் தான். இவர் பேர் மிथिலேஷ் குமார் ஸ்ரீவத்சவா. இப்படி சொல்றதை விட நட்வர்லால் இப்படின்னு கூகுள் அடிச்சு பாருங்க, வரும் பாருங்க இவரை பத்தின எல்லா விஷயங்களும்.
என்னன்னா, இந்தியா ராபர்ட்ஸ் ஹால் ஆஃப் ஃபேமர்னா இவர் தாங்க. இந்த ஹாலிவுட்ல பார்ப்போம் பார்த்தீங்களா, ஹால் ஆஃப் ஃபேம் விருது, அது மாதிரி இந்தியாவில் திருடர்குல திலகம்னா இவர் தான் நட்வர்லால். இவர் பிறந்தது 1912ஆம் வருஷம், இறந்தது 2009ஆம் வருஷம், 97வது வயதுல உயிரிழந்திருந்தாரு. இவர் ஒரு லாயருங்க. இந்த தாவூத் இப்ராஹிம் கதையில நம்ம படிச்சிருப்போம். அதாவது தாவூத் இப்ராஹிமோட அப்பா ஒரு போலீஸ் ஆஃபீஸரா இருந்தவர். ஆனா பையன் இந்தியாலேயே the most wanted கிரிமினலா இருந்தவர். அதே மாதிரிதான் இங்க பாத்தீங்கன்னா இங்க அப்பா புள்ளெல்லாம் கிடையாது, இவர் தான் லாயர், இவர் தான் திருடர், ரெண்டுத்தையும் வேலை பார்த்துருக்காப்புல. இவர் லாயரா இருக்கும் போதே அதிகமா சம்பாதிக்க முடியல, நாம அடுத்து வேற எதனா வேலையை பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த ஃபோர்ஜரி சிக்னேச்சர் இருக்குல்ல, அதை கையில் எடுக்கிறாப்புல. கையெழுத்துலயே ஃபுல்லா மோசடி பண்றது, போலி கையெழுத்து. இதுதான் அவர் பண்ண முதல் கிரைமு. அதுக்கப்புறம் காசு கொஞ்சம் கொட்ட ஆரம்பிச்சிருச்சு, இது இன்னும் அதிகமாக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் போதுதான் இங்க இருக்க எல்லாருக்குமே எல்லாமே தெரிஞ்சிருமா என்ன? தாஜ்மஹாலை யார் கட்டினாங்கன்னு தெரியும், ஆனா அது கவர்மெண்ட்டுக்கு மட்டும்தான் சொந்தமானதுன்ற விஷயம் எத்தனை பேர் தெரியும்? நாம இதை வச்சு காசு பார்த்தா என்னன்ட்டு ஒண்ணு புதுசா யோசிக்கிறாரு. என்ன பண்றாப்புல, தாஜ்மஹால் விற்பனைக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆடை கொடுக்குறாரு. தாஜ்மஹாலை 3 முறை சேல் பண்றாரு. இதை நம்பி வாங்கியிருக்காங்க பல பேர். இங்க தான் ட்விஸ்ட். சரி, இதோட விட்டாப்லையா இல்லையே, நம்ம பார்லிமெண்ட் கட்டடம் இருக்குல்ல, இதையும் சேல் பண்ணியிருக்காரு பல வாட்டி பல பேர்கிட்ட. இவ்வளவு எதுக்குங்க, திருபாய் அம்பானி இருக்காருல்ல, நம்ம முகேஷ் அம்பானி அனில் அம்பானியோட அப்பா திருபாய் அம்பானி அவரா இருக்கட்டும், இந்த அம்பானிஸா இருக்கட்டும், பிர்லாஸ் அவங்களா இருக்கட்டும், இந்த டாடாஸ் இவங்களா இருக்கட்டும், இவங்க வரைக்கும் போய் கைவரிசையை காட்டுற ஒரு வல்லமை பொருந்தியவர் தான் நட்வர்லால். 8 மாநிலங்கள்ல போலீஸ் இவரை வலை வீசி தேடிக்கிட்டு இருந்துச்சு. 100க்கும் மேற்பட்ட வழக்குகள் இவருக்கு எதிராக பதிவு பண்ணப்பட்டுச்சு. 9 முறை அரெஸ்ட் பண்ணப்பட்டாரு. இன்னொரு கேள்வி வரலாம், ஏப்பா இத்தனை முறை அரெஸ்ட் பண்ண எப்படிப்பா இவ்வளோ தூரம் ஃபோர்ஜரி பண்ண முடியும்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா எஸ்கேப் ஆகுறது ஒரு கலைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கலையிலையும் கை தேர்ந்தவர். எந்த சிறையில வேணாலும் அடைங்க, எஸ்கேப் ஆயிடுவாப்புல. பிளானை பர்ஃபெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணி. அவ்வளோ எதுக்குங்க, ஒரு முறை அவர் எஸ்கேப் ஆகுறப்ப அவரோட வயசு 84. 84 வயசுல ஒருத்தர் எஸ்கேப் ஆக முடியுமா? அதை பண்ணவர் இவர். தாத்தா பண்ண வேலை இது. அப்போ ஒரு பிரிசன்ல கிடையாது, ஒரு செக்கப்புக்காக ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு வந்திருந்தாங்க இவரை. இந்த வர வழி இருக்குல்ல, போலீஸார் அழைச்சிட்டு வர அந்த வழி, அந்த வழியிலேயே அது இதுன்னு வேலை காட்டி அங்க இருக்க போலீஸார் ஏமாத்தி 84 வயசுல தப்பிச்சாரு. இதுதான் அவர் தப்பிச்ச கடைசி நிகழ்வா அமைஞ்சிருந்துச்சு. இவர்கிட்ட என்ன பிளஸ்ன்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் பல பேர் சொல்லுவாங்க தெரியுமா, ஸ்மூத் கிரிமினல் அங்க இவரு. அதான் இது வரைக்கும் ஒருத்தர்கிட்ட கூட ரத்த காயத்தை ஏற்படுத்துறதில்ல, கொலை பண்ண முயற்சி பண்ணதில்லை. பேப்பர்ல எல்லாத்தையும் முடிச்சிருவாப்புல, பேப்பர்லயே கொள்ளையை அடிச்சுவாருன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததா இந்த பட்டியலில் இருக்க 8வது சம்பவம் 2015 நடந்தது. இந்த ஆக்சிஸ் பேங்க் இருக்குல்ல, அதோட பணத்தை அங்க இருக்க ஆக்சிஸ் பேங்கோட ஏடிஎம்லாம் இருக்கு பாருங்க, அங்க ஃபுல்லா ஃபில் பண்ணணும். இதுக்கான ஒரு டிரான்சிட் வேன் ஒன்று இருக்குங்க. இந்த வேனை அடிச்சுட்டாங்க. எங்க டெல்லியில நடந்த நிகழ்வு இது. இந்த ஏடிஎம்ல பணம் நிரப்பதுக்காக அந்த வண்டி வழக்கம் போல கிளம்புது. கிளம்புன அந்த வண்டியை பிரதீப் சுக்லா அப்படின்ற ஒரு டிரைவர் தான் ஓட்டிட்டு வந்திருக்காப்புல. பைபிள ஓட்டுறதுக்கு முன்னாடி பிளானை போட்டுட்டு இருக்கு.
வங்கியிலேருந்து பணத்தை நிரப்பிட்டாங்க, நம்ம ஏடிஎம் சென்டர் போகிறதுக்குள்ள இதை அடிச்சிடணும்னு சொல்லிட்டு வண்டி கிளம்புனா கொஞ்சம் தூரத்தில் என்ன இருக்குன்னா, இந்த பணத்துக்கு காட்ஸா அந்த வண்டியில இருப்பாங்க பார்த்தீங்களா, 2 பேர் வித் ரைஃபிளோடு. அவங்க வண்டியை நடுவில் நிறுத்த சொல்லிட்டு ரெஸ்ட் ரூம் போயிருக்காங்க. அவ்வளோதான், இவருக்கு அடிச்சது ஜாக்பாட்டு. அவங்க ரெஸ்ட் ரூம் போன கேப்ல பாய்புள்ள பணத்தோடு சேர்த்து வண்டியை ஓடிட்டு வந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் போலீஸ் கம்ப்ளைண்ட் ஆகி தேடோ தேடுன்னு தேடிக்கிட்டு இருக்காங்க. சிக்கவேல சுக்லா இவர் அடிச்சுட்டு போன பணத்தோட ஒட்டுமொத்த மதிப்பு எவ்வளவு தெரியுமா? 22 கோடியே 50 லட்சம் ரூபா. அவ்வளோ பணத்தை ஒரே ஆள் ஃபுல்லாக எடுத்துட்டு போயிட்டாப்புல. இதுக்கப்புறம் போலீஸ் எங்கெங்கேயோ தேடுறாங்க, சந்தேகப்பட்டு கிடைக்கல. எங்க தெரியுமா கிடைச்சார் கடைசியில? ஒரு வேர் ஹவுஸ் ஒன்று இருக்குங்க. அங்க ஏதோ காசு இல்லாம சுத்தமா சாப்பாட்டுக்கு வழி இல்லாம பிச்சைக்காரங்க படுத்திருப்பாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி படுத்துக்கிட்டு இருந்திருக்காப்புல. அந்த வேர் ஹவுஸ்ல இவர் இருப்பாருன்னு யாருமே நினைச்சு பார்க்கல. ஏன்னா இவ்வளவு காசு அடிச்சவர் அங்க இருப்பார் இங்க இருப்பார் அங்கங்கெல்லாம் போய் தேடிட்டு இருந்தாங்க. பெரிய பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் அது இதுன்னு அங்கெல்லாம் இல்லை. ஆனா வேர் ஹவுஸ்ல படுத்துட்டு இருந்திருக்காரு. அப்படியே பிடிச்சி தூக்குறாங்க, அரெஸ்ட் பண்றாங்க. என்ன பண்ணிருக்காப்லையா, அந்த அடிச்சுட்டு போன காசுல காஸ்ட்லியான கிளாத்ஸ் இருக்கும் பார்த்தீங்கன்னா, உடைகள், இதை ஃபுல்லாக வாங்கியிருக்காராம். ஏன்னா அவருக்கு நிறைய இது போல உடைகள் போகணுன்ற ஆசை இருந்திருக்கா, வாங்கியிருக்காராம். இந்த நிறைய பிராண்ட்ஸோட டாப் இன் மாடல் இருக்கும்ல, அதில் இருக்கிறதா ஹையர் எண்டாக இருக்கும். அது போல வாட்ச் கலெக்ஷன்ஸ் பிரியறாங்க. இது மாதிரி நிறைய காசை கொடுத்து வாட்சஸ் ஃபுல்லாக கலெக்ட் பண்ணி வச்சிருக்காப்லையா. அவர் கையில பேலன்ஸ் இருந்த அமௌண்ட் எவ்வளோ தெரியுமா? 11,000 ரூபாய். அந்த வண்டியில இருந்தது 22 கோடி 50 லட்சம் ரூபாய். கடைசியில் அவர் கையில இருந்தது 11,000 ரூபாய். இதை மட்டும் தான் போலீஸால ரெக்கவர் பண்ண முடிஞ்சது. அடுத்து ஒன்பதாவது சம்பவம் பஞ்சாப் நேஷனல் பேங்க். உன்னை கவனிச்சிங்களா? அதிகப்படியாக கொள்ளை சம்பவங்கள் இந்த பேங்க்ல தான் அரங்கேறி இருக்கு. காசியாபாத் பிரான்ச்ல நடந்த ஒரு விஷயம் இது. இந்த ஞாயிற்றுக்கிழமை என்ன இருக்கு, வழக்கம் போல இந்த கொள்ளையர்கள்லாம் இந்த டேவை சூஸ் பண்ணுவாங்க. அதனால அந்த டேவை சூஸ் பண்ணி சுவற்றில் துளையிட்டு இருக்காங்க. துளையிட்டுட்டு இந்த துளையிடுற ப்ராசஸையே அந்த பேங்க்கோட லொகேஷன் இருக்குல்ல, அதை முதல்ல ஃபிக்ஸ் பண்ணிட்டு ரெஸ்டாரண்ட் உன்னோட வேலை போயிட்டு இருக்க மாதிரி பவலா காமிச்சிட்டு அங்கே ஃபர்னிச்சர்லாம் முன்னாடி வச்சு மறைச்சிட்டு ட்ரில்ல பாட்டுன்னு போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா சத்தம் வந்தா வெளியே சொல்லிடல இங்கே ஃபர்னிச்சர் வேலை நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வேலையை பார்த்து ஃபுல்லாக தொலை போட்டு அந்த பேங்க்கோட லாக்கர் ஃப்ளோர் இருக்குல்ல, அது வரைக்கும் போயிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க கிளம்பிட்டு இருக்காங்க. எந்த பொருள் எடுத்தாங்கன்னு இப்போ ட்விஸ்ட் ஓகேவா, அதை மனசுல வச்சுக்கோங்க. அடுத்த நாள் விடியுது, திங்கக்கிழமை. பேங்க்கை வழக்கம்போல திறக்கலாம்னு சொல்லிட்டு உள்ள ஊழியர்கள் வராங்க. பேங்க்கை திறந்து பார்த்தா அந்த லாக்கர் ரூமுக்குள்ள சூரிய வெளிச்சம் அடிக்குது. இவங்களுக்கு குழப்பம், என்னடா இது சுத்தி அங்க சுவர் இருக்குமே, சூரிய வெளிச்சம் உள்ள வருதுன்னு சொல்லி எட்டி பார்த்தாங்கன்னா அந்த சூரிய வெளிச்சம் வர்ற இடம் தான் அந்த தொலை போடப்பட்டிருக்க இடம். ஸோ கொள்ளையர்கள் உள்ள வந்துட்டு போனது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அங்க போயிட்டு ஃபுல்லா அந்த லாக்கர்ஸ் எல்லாத்தையுமே தொலைவுறாங்க. எதனா ஓட்டக்கிட்ட போட்டு காசு அடிச்சிட்டாங்களா பொருள் அடிச்சிட்டாங்களா சொல்லிட்டு. ஆனா உள்ள இருந்து எதுவுமே பெருசா கொள்ளை அடிக்கப்படலை. 4 லாக்கர்ஸ் உடைக்கப்பட்டிருக்கு. ஆனா அந்த 4 லாக்கர்ஸும் டம்மி லாக்கர்ஸா இருந்திருக்கு. அதுக்குள்ள அவ்வளோ லாக்கர்ஸ் இருந்தும் அந்த பயப்பிள்ளைங்க வந்த நேரம் எதுல கை வச்சுட்டு போயிருக்காங்க பாருங்க. சரி போறப்ப ஏன் சும்மா போனேன்னு சொல்லிட்டு அங்க வங்கிக்குள்ள இருந்த டபுள் பேரல் கன்னு ஒன்றத்தையும் கையோடு எடுத்துட்டு போயிட்டாங்கன்னா, பயப்புள்ளைங்க எதுக்கு வந்துச்சுங்க, எதை எடுத்துட்டு போயிருக்கு பாருங்க. இந்த பட்டியலில் 10வதும் கடைசியுமான ஒரு தரமான சம்பவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1987 நிகழ்ந்த ஒரு வங்கிக்குள்ள இந்த பஞ்சாப் நேஷனல் பேங்கோட லூதியானா பிரான்ச், இங்க 12 மெம்பர்ஸ் அடங்கிய ஒரு குழு, காலிஸ்தான் கமாண்டோ ஃபோர்ஸ்னு சொல்லுவாங்க, இந்த KCFனு சொல்லிட்டு, இதை சேர்ந்த அந்த 12 பேர்ல பெரும்பாலானோர் போலீஸ் உடையை அணிஞ்சுக்கிட்டு அந்த வங்கிக்குள்ள நுழையிறாங்க.
நுழைஞ்சவங்க 6 கோடி ரூபாய் உள்ள இருந்து அபேஸ் பண்றாங்க. ஆக்சுவலா இந்த 6 கோடி ரூபாய் அப்படின்றது இப்போ உங்களுக்கு கம்மியா தெரியலாம். ஆனா 1987 கொஞ்சம் கணக்கு போட்டு பாருங்க. இந்த அட்ஜஸ்டட் ஃபார் இன்ஃபிளேஷனை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா 65 கோடி ரூபாய் இப்போதைக்கு இருக்கிற மதிப்புக்கு இவ்வளோ பணத்தை கொள்ளையடிச்சிட்டாங்க. இந்த கொள்ளையடிச்சவனை தேடி பிடிக்கிறதுக்குள்ள ஆஃபீஸர்ஸ்க்கு அப்படி நாக்கு தள்ளி போயிடுது. ஒரு கடத்துல என்ன ஆகுனா, சில ஆண்டுகள் கழிச்சு இந்த கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட சிலர் கைது பண்ணப்பட்டாங்க. பெரும்பாலானவங்க என்கவுண்டர்ல சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. வெவ்வேறு நிகழ்வுகளில் இந்த டீம்ல இருந்த ஒவ்வொருத்தரும் சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தாங்க. கடந்த 2017 வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த வழக்கில் சிக்கியிருந்த 9 பேரை சுப்ரீம் கோர்ட் விடுதலை பண்ணியிருந்துச்சு. இந்த கதை கேட்க உங்களுக்கு சிம்பிளா இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் எப்பேற்பட்ட ஸ்டோரி தெரியுமா இது? இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த வங்கி கொள்ளையோட முழுமையான ஸ்டோரியை உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதை முழுமையாக பார்த்துட்டீங்க அப்படின்னா thunivu படத்தோட இந்த பேஸ் இருக்குல்ல, மணி ஹெய்ஸ்ட்ன்ற பேஸ், இந்த பேங்க் ஹெய்ஸ்ட்ன்ற பேஸ், இதோட சாராம்சம் உங்களுக்கு கிடைக்கும் மக்களே. ஏன்னா இந்த ஒரு கொள்ளை சம்பவத்தை அடிப்படையாக வச்சுதான் ஹெச் வினோத் அவர்கள் thunivu படத்தை அந்த பேங்க் ஹேஸ்ட் முயற்சியை நிகழ்த்திருக்கலாம்னு சொல்லப்படுது. அப்பேற்பட்ட அந்த உண்மை கதையோட லிங்க் தான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், மறக்காம பாருங்க மக்களே. இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரை நம்ம சிந்திக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் தான், நாம புத்திசாலியா திருடணும் அப்படின்னு ஒரு திருடன் யோசிக்க ஆரம்பிக்கும் போது போலீஸ் அதிகாரிகள் அதி புத்திசாலியா மாறி இருக்கணும். வித்தியாசம் புரியும் நம்புறேன் உங்களுக்கு. இந்த அளவுக்கு போலீசார் ஒரு ஸ்டெப்பு முன்னாடி இருந்தாலே போதும், திருடர்களை அந்த முயற்சி அவங்க மேற்கொள்றதுக்கு முன்னாடி பிடிச்சிட முடியும். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.